அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சவுதி அரேபியாவில் இப்போதைக்குன்னு மிகவும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு viral video பற்றி தான் நடக்க போகிறோம். அந்த viral video வந்து ஒரு சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு செக்யூரிட்டி போலீஸ் வந்து உம்ரா செய்ய வந்து ரெண்டு வெளிநாட்டை சேர்ந்த கணவன் மனைவி ரெண்டு பேரையும் வந்து அடித்து அங்கேருந்து வெளியே அனுப்புற மாதிரி ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக மிகவும் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்தது, எதனால அந்த போலீஸ்காரர் தாக்குனாரு அப்படிங்கிறதா நம்ம டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான வேலைவாய்ப்பு, சட்டத்திட்டங்கள், நிகழ்வுகளை பற்றி நம்ம சேனல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சம்பவம் நடந்தது சவுதி அரேபியா மக்கால தாங்க. மக்கால உம்ரா செய்யறதுக்காண்ட வந்த கணவன் மனைவி இருவர் வந்து உம்ரா செய்யறதுக்காண்டி வந்த இடத்துல வந்து தொழுகையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரியினால அவர் துன்புறுத்தப்படுவது போல ஒரு வீடியோ வந்து பரவுது. அந்த வீடியோவோட முழுமையான காரணங்கள் என்னன்னா, கடைசியில அந்த வீடியோவில் வந்து விரட்டப்பட்ட இரண்டு பேர் வந்து காவல்துறை அங்க இருக்கிற காவல்படையினால கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சவுதி அரேபியா லோக்கல் பத்திரிகைகள் மூலம் என்ன தகவல் வெளியே வந்திருக்கு அப்படின்னா, அந்த இருவரும் வந்து சவுதி அரேபியாவில் உம்ரா செய்ய போனவங்களுக்கு தெரியும், சில பகுதிகளில் வந்து தொழுகை செய்யறதுக்கு தடைகள் உள்ளது. அங்கே வந்து மக்கள் போக வரத்துக்கு இடையராகவும் இருக்கிறதுனால அங்கே தொழுகை விட மாட்டாங்க. அப்பேற்பட்ட இடத்துல வந்து அந்த எகிப்திய நாட்டை சேர்ந்த அந்த பெண் வந்து அந்த கணவர் அந்த பெண் வந்து தொழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அதை அந்த காவல்துறை அதிகாரி வந்து பாதுகாப்புத்துறை பாதுகாப்புல இருந்த அந்த அதிகாரி வந்து அந்த பெண்ணிட்ட வந்து சொல்லியிருக்காரு, அம்மா நீங்க தொழுகக்கூடாது, இங்க இருந்து கொஞ்சம் நீங்க மூவ் பண்ணி தொழுங்கன்னு சொல்லி. ஆனா அவங்க அந்த அம்மா வந்து அதை அவங்க கேட்காம திரும்பவும் அவங்க அதே இடத்துல இருந்து தொழுகிற தொழுகை வந்து கன்னி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அவரும் சொல்ல சொல்ல அந்த பெண்ணை தொடர்ந்து அந்த இடத்துல இன்னும் பல பேர் வந்து அதிகமான மக்கள் வந்து அடுத்தடுத்து அந்த இடத்துல வந்து ஒரு தொழுகை வர்றதுக்கான ஒரு அதாவது ஒரு ஆள் தொழுத உடனே அதே இடத்த நோக்கி எல்லாருமே தொழுகை வந்தமான அந்த இடத்துல கூட்டங்கள் அதிகமாக இருந்து அவர் அதிகமாக ஃபோர்ஸ் பண்ண உடனே இதை பார்த்துக்கிற கணவர் வந்து பாதுகாப்பு அதிகாரியோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ அந்த பாதுகாப்பு அந்த பாதுகாப்பு அதிகாரி அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்க முயற்சி செஞ்சிருக்கா, அவரும் புரியுற மாதிரி கிடையாது. இதுக்கிடையில இரு இரண்டு பேருக்கு ஏற்பட்ட அந்த கைத்தகராறு தான் வீடியோவா எடுக்கப்பட்டு இன்னைக்கு சோசியல் மீடியா மூலம் பரப்பப்பட்ட வீடியோனாலதான் இன்னைக்கு அதிக மக்களால் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி அரசு துறையிலிருந்து சவுதி கவர்மெண்ட் அரசு என்ன அறிவிக்குது அப்படின்னா, அங்க இருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு நாளைக்கு பல மில்லியன் மக்களை பாக்குறாங்க, பலவிதமான மனநிலத்தில் இருக்காங்க. நம்ம வந்திருக்கவர்கள் வந்து அவங்களுக்கு பொருந்த அளவு ஒத்துழைக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை கேட்டு பொறுமையா நடந்துக்காம அவங்கள்ட்ட போய் சச்சரவு செய்யுங்கிற ஒரு காரணத்துல அப்படி வருது. அவங்க வந்து விதியை மீறி இப்படி செயல்பட்டு அதிகாரியை ஒரு அதிகாரிக்கு கட்டுப்படலை அப்படிங்கிற கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி விசாரணை வலயத்துல அவங்கள வச்சிருக்காங்க. இதுல அரசாங்க பாதுகாப்புத்துறை அதிகாரி சார்பில் இருந்து மக்களுக்கு வந்து இங்க வர்றவங்க உம்ரா செய்ய வர்றவங்க தயவு செய்து இங்க கரம் சரியில இருக்கிற கொஞ்சம் சட்டங்களையும் பாதுகா மறைமுறைகளையும் வந்து கண்டிப்பா எல்லாரும் பின்பற்றணும், யார் அதை மீறக்கூடாது மக்களுக்கு வந்து வலியுறுத்தி இருக்காங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேறொரு வீடியோல சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ்.